ஆந்திரா பிரதேசத்தில் உள்ள கோனசீமா மாவட்டம் மண்டபேட்டா மண்டலத்தின் துவாரபுடியில் உள்ள ஐயப்ப சுவாமி கோயில் வளாகத்தில் 60 அடி உயர ஆதியோகி சிலை அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் திருநாமத்திற்கு பிறகு ஆதியோகி சிவனின் மூன்றாவது உயரமான சிலை இதுவாகும். 112 அடி உயரம், 147 நீளம் மற்றும் 82 அடி அகலம் மற்றும் பெங்களூரு அருகே சிக்கபல்லாப்பூரில் உள்ள 112 அடி உயர ஆதியோகி சிலை. துவாரபுடியில் உள்ள சிலை 60 அடி உயரமும் 100 அடி அகலமும் கொண்டது. சிலையின் நுழைவாயில் சிலையின் பின்புறத்திலிருந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிலையில் ஒரு சிவலிங்கம் அமைக்கப்பட்டு பக்தர்கள் தியானம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பிரதான சிலைக்கு முன்பாக விநாயகர் மற்றும் குமார சுவாமி சிலைகள் அமைக்கப்பட்டன. மேலும் துவாரபுடியில் உள்ள கோயிலின் நிறுவனர் எஸ்.எல். கனகராஜு குருசாமி கோயம்புத்தூரில் அமைந்துள்ள ஆதியோகி சிலையால் ஈர்க்கப்பட்டு துவாரபுடியில் ஒன்றை கட்ட முடிவு செய்ததாக கூறினார். நன்கொடையாளர்களின் உதவியுடன் ஆதியோகி சிலை 40 பைசா லட்சத்தில் கட்டப்பட்டதாக கூறினார். மகா சிவராத்திரி முதல் பக்தர்களுக்கு சிலை திறக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். பிக்காவோல் மண்டலத்தில் உள்ள கோமாரி பாலத்தில் வசிக்கும் சிற்பி கொல்லி வீர ராகவா இந்த சிலையை உருவாக்கினார். சிலையை முடிக்க 10 மாதங்கள் ஆனதாகவும், இந்த சிலை கோயம்புத்தூரில் உள்ள ஆதியோகி சிலையால் ஈர்க்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். சிலையை உருவாக்க 5 டன் இரும்பு, 7 லாரி மணல், 1200 மூட்டை சிமெண்ட், 2 லாரி உலோகம் மற்றும் 25,000 செங்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் விளக்கினார். முறையான பராமரிப்புடன் தனது சிலை 100 ஆண்டுகள் நீடிக்கும் என்றும் அவர் தெளிவுபடுத்தினார்.